காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது நேசநாயனாருடைய புராணம். அவருடைய அவதார தலம் எங்கன்னு பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் பெல்லாரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காம்பிலி என்பது இவருடைய அவதார திருத்தலம். இவருடைய முக்தி தலம் திருவாரூர். நெசவு தொழில் செய்து அதை தொண்டர்களுக்கு வழங்கி எப்படி அவர் சிவபதம் பெற்றார் என்பதை நாம் பார்க்கலாம். திரிகரணம்னு சொல்லுவோம் இல்லையா, மனம், வாக்கு, செய்கை. அந்த மூன்றினாலும் இறைவனுடைய தொண்டர்களையும் அவரது நாமத்தையும் சொல்லியே சிவபதம் பெற்றார் என்பது இவருடைய வரலாறு. சாலியர் குலத்தில் அவதரித்தவர். நெசவு தொழில் தான் அவர்களுடைய உயிர் மூச்சாக இருந்தது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னு சொல்லுவாங்க. மக்கள் வாழ இன்றியமையாத முக்கியமான இரு தொழில்கள். உயிர் வாழ உணவு, மானம் காக்கவும் கௌரவம் காக்கவும் நமக்கு தேவை உடை. இதைத்தான் செய்தார் நேசநாயனார். என்ன செய்வார் பாருங்க. இவர் பெரிய நிலப்பிரபு கிடையாது, வணிகர் குலத்திலையும் அவதரிக்கலை, அந்தணர் குலத்திலையும் அவர் அவதரிக்கலை. ஏன்னா இதெல்லாம் இருந்தால் நம்ம சுலபமாக அடைய முடியும் இல்லையா சிவபதம். இவர் இருந்ததோ சாலியர் குலம். என்ன செய்கிறாரு பாருங்க, நெசவு தொழில் செய்து அதை மனதார செய்கிறார். சிவன் அடியார்களுக்கு வேண்டிய கௌபீனம், விபூதி பைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் நெய்து எப்பொழுது வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அவர் வீட்டுக்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். சேக்கிழார் பெருமான் 5 பாடல்களை கொடுக்கிறார் பெரிய புராணத்தில் இவருக்காக. எப்படி கொடுக்கிறார் பாருங்க. ஆங்கு அவர் மனத்தின் செய்கை அரண் அடிப்போதுக்கு ஆக்கி, மனத்தை இறைவனுடைய திருவடிக்கு ஆக்கி, ஓங்கிய வாக்கின் செய்கை உயர்ந்த 5 எழுத்துக்கு ஆகி. 5 எழுத்து எது? நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். தாங்கு கை தொழிலின் செய்கை தம்பிரான் அடியார்க்காக, இறைவனுடைய அடியார்க்காக தம்முடைய தொழிலை செய்து பாங்கியில் என்ன சொல்றாரு பாருங்க, ஆடையும் பழுதியில் கோவணமும் நெய்வார். அருமையா சொல்றாரு பாடலை. பழுதியில் கோவணம் மனதார அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்கிறாரு. நீங்க ஆனாய நாயனார் கதையிலையும் பார்க்கலாம். ஒரு வேங்குழலை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறார் அவரு? சிவபதம் அடையறாரு.
நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை புல்லாங்குழலில் வாசித்து அடைகிறார். முருகநாயனார் கதையிலும் பார்க்கலாம், பூமாலை கட்டும் தொண்டு மூலமாகவும் சிவபதம் அடையலாம் என்பதை அருமையாக உணர்த்தியிருப்பார். இவர் என்ன செய்கிறார்? நெசவு தொழில் செய்து அரண் அடியார்களுக்கு கொடுத்து சிவபதம் பெற்றார் என்பதே இவருடைய தனிச்சிறப்பு. நேசனுக்கும் அடியேன்னு சுந்தரர் திருத்தொண்ட தொகையில அருமையா பாடியிருக்காரு. திருத்தொண்ட திருவந்தாதியில நம்பியாண்டார் நம்பியும் இவரை சிறப்பிச்சு பாடியிருக்காரு. நெசவு தொழில் செய்து அதன் மூலம் பெறக்கூடிய அந்த கௌபீனம் மற்றும் வஸ்திரங்களை கொடுத்து சிவபதம் அடைய முடியும் என்பதே இவர் நமக்கு விட்டு சென்ற அருமையான சான்று. நாமும் சிவனடியார்களை வணங்குவோம், சிவபதம் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.